கேஷ்பேக் உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இங்கு ஷாப்பிங் என்பது பணம் செலவழிப்பதோடு மட்டும் முடிவதில்லை. அது உங்களுக்கு வருமானமாக மாறுகிறது. ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். ஷாப்பிங் மூலமாக வருமானம். நாம் எல்லோரும் மாதம் மாதம் ஷாப்பிங் செய்கிறோம். இந்த சாதாரண பழக்கம் நீண்ட கால வருமானமாக மாறினால் எப்படி இருக்கும்? ஹகிடிக்கு வரவேற்கிறோம். இங்கு ஷாப்பிங் முடிவதில்லை, வருமானம் தொடங்குகிறது. இது எப்படி சாத்தியம் என்பது இப்பொழுது பார்க்கலாம். ஹகிடி உருவாக்கப்பட்டதின் முக்கிய நோக்கம் மக்கள் வாங்கும் முறையையும் வருமானத்தை பற்றி நினைக்கும் முறையையும் மாற்றுவதுதான். சீக்கிரம் முடிந்து போகும் தள்ளுபடிகளுக்கு பதிலாக நாங்கள் வழங்குவது உண்மையான வெகுமதிகள். இந்த வெகுமதிகள் உங்களுடனும் உங்களை சுற்றியுள்ளவர்களுடனும் சேர்ந்து தொடர்ந்து வளரக்கூடியவை. பல வகை பொருட்கள் பல பிரிவுகளில் ஒரே இடத்தில் கிடைக்கும். அதனால்தான் ஹகிடி உண்மையிலேயே ஒரு ஷாப்பிங் சொர்க்கம். ஹகிடியில் கூப்பன்களும் இல்லை, வவுச்சர்களும் இல்லை. இங்கே கிடைப்பது உண்மையான கேஷ்பேக் மட்டும்தான். நீங்கள் வாங்கினாலும் அது உங்களுக்கு வருமானமாகும். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் வாங்கினாலும் நீண்ட காலத்திற்கு வருமானம் உருவாகும். இந்த முறை மிக எளிதாக வளரக்கூடியது. ஏனெனில் இங்கே வளர்ச்சி மார்க்கெட்டிங்கில் இல்லை, உண்மையான ஷாப்பிங்கில் தான். அதனால்தான் இது அனைவருக்கும் நியாயமான, சமமான வாய்ப்பை வழங்கும் முறை. ஹகிடியின் நோக்கம் மிக எளிமையானது. ஷாப்பிங் வெகுமதி தருவதாக இருக்க வேண்டும். விற்பனை எளிதாக இருக்க வேண்டும். வளர்ச்சி என்பது அழுத்தம் இல்லாமல், மார்க்கெட்டிங் இல்லாமல் மக்கள் மூலமாக வர வேண்டும். இதுதான் நாங்கள் சமூகத்துடன் சேர்ந்து கட்டி வரும் எதிர்காலம். பெரும்பாலான லாயல்டி திட்டங்கள் பார்ப்பதற்கு நல்லதாக தோன்றினாலும் உண்மையில் மிக குறைந்த மதிப்பையே தருகின்றன. பயன்படுத்தக்கூடிய கேஷ்பேக் வழங்கும் திட்டங்கள் மிக குறைவே. ரெஃபரல் திட்டங்கள் சில முறை பயன்பாட்டிற்கு பிறகு நிறுத்தப்படுகின்றன. மேலும் ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாடிக்கையாளர்கள் நீண்ட கால நன்மைகளை அரிதாகவே பெறுகிறார்கள். இந்த சிக்கல்களை தீர்க்கவே ஹகிடி உருவாக்கப்பட்டது. ஹகிடியில் நீங்கள் ஷாப்பிங் செய்தால் உண்மையாக பணம் சம்பாதிக்கலாம். உங்கள் கம்யூனிட்டி ஷாப்பிங் செய்தால் உங்களுக்கும் லாபம். உங்கள் கம்யூனிட்டி என்பது உங்களின் குடும்பம், நண்பர்கள், அவர்களின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினராக இருக்கலாம். அவர்கள் விரும்பியதை ஷாப்பிங் செய்வார்கள். உங்கள் வருவாய் வளர்ந்து கொண்டே இருக்கும். உங்கள் கேஷ்பேக் மாதந்தோறும் உங்கள் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும்.
குழப்பம் இல்லை, மறைக்கப்பட்ட நிபந்தனைகள் இல்லை. ஷாப்பிங் செய்து மகிழுங்கள். நீங்கள் இரண்டு எளிய வழிகளில் வருமானம் பெறுகிறீர்கள். ஒன்று, நீங்கள் செய்யும் உங்கள் சொந்த ஷாப்பிங் மூலம். மற்றொன்று, உங்கள் சமூகத்தில் உள்ளவர்கள் செய்யும் ஷாப்பிங் மூலம். இங்கே விற்பனையும் இல்லை, விளம்பரமும் இல்லை, யாரையும் சம்மதிக்க செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. எளிமையாகச் சொன்னால், யாரையும் தேடி ஓட வேண்டியதில்லை. தினசரி நடவடிக்கைகளிலிருந்து தொடர்ச்சியான மதிப்பும் நிலையான வருமானமும் கிடைக்கும். ஹகிடியின் சமூக அமைப்பு சமமாகவும் நியாயமாகவும் வளருமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது சீக்கிரம் உருவாகி மறையும் பரபரப்பிற்கோ ஒழுங்கற்ற வளர்ச்சிக்கோ அல்ல. நீண்ட கால வருமானத்தை ஆதரிக்கும் நிலையான அமைப்பாகவே இது உருவாக்கப்பட்டுள்ளது. இதை ஒரு குழுவை படிப்படியாக உருவாக்குவது போல நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சிலரை அழைக்கிறீர்கள், அவர்கள் இன்னும் சிலரை அழைக்கிறார்கள். காலப்போக்கில் அழுத்தமின்றி இந்த அமைப்பு இயற்கையாக வளர்கிறது. மேலும் சிறந்தது என்னவென்றால், நீங்கள் அழைக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கைக்கு எந்த வரம்பும் இல்லை. ஒரு எளிய பரிந்துரை இணைப்பின் மூலம் உங்கள் சமூகத்தை உருவாக்குவது மிகவும் எளிதாகிறது. சமூகம் வளர வளர ஹகிடியின் அமைப்பு இணைப்புகளை தானாகவே சமநிலைப்படுத்துகிறது. இதன் மூலம் நீங்கள் நேரடியாக அழைக்காதவர்களிடமிருந்தும் நீங்கள் தொடர்ந்து பயன் பெறுகிறீர்கள். சமூகத்தின் சக்தியை பயன்படுத்தி இயற்கையாக நடைபெறும் வளர்ச்சி இதனால் சாத்தியமாகிறது. அவர்கள் தங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கட்டும், நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். உங்கள் கணக்கில் வளர்ந்து கொண்டே இருக்கும் கேஷ்பேக்கை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கலாம். வெற்றி ஒரே இரவில் உருவாகாது. அது நிலைத்தன்மையின் மூலம் கட்டமைக்கப்படுகிறது. சிறிய செயல்கள் காலப்போக்கில் மீண்டும் மீண்டும் செய்யப்படும் போது என்ன நடக்கும் என்பதை வெற்றிப்படி காட்டுகிறது. இந்த எண்கள் வாக்குறுதிகள் அல்ல, அவை ஒரு அர்த்தமுள்ள கனவை நனவாக்குவதற்கான படிகள். அவை உண்மையான ஷாப்பிங் மற்றும் உண்மையான பங்கேற்பை அடிப்படையாக கொண்ட விளக்கப்படங்கள். உங்கள் வளர்ச்சி ஊக்கத்தை அல்ல, செயல்பாட்டை பொறுத்தது. உங்கள் சமூகத்தை உருவாக்குங்கள், உங்கள் கேஷ்பேக்கை பெருக்குங்கள். ஒவ்வொரு பர்ச்சேஸுக்கும் ஹகிடி நாணயங்கள் கிடைக்கும். ஒவ்வொரு நாணயத்திற்கும் தெளிவான மதிப்பு உண்டு. உங்கள் கேஷ்பேக் எவ்வளவு என்று உடனே தெரியும். உங்கள் சமூகத்தில் உள்ளவர்கள் வாங்கும் போதும் நீங்கள் வருமானம் பெறுகிறீர்கள். ஒவ்வொரு மாதமும் 10ஆம் தேதிக்கு முன்பு கேஷ்பேக் வரவு வைக்கப்படும். சுறுசுறுப்பாக இருங்கள், சீராக இருங்கள். மேலும் உங்கள் அன்றாட ஷாப்பிங் உங்களுக்காக வேலை செய்யட்டும்.
ஹகிடி என்பது சுருக்கமான வழிகளைப் பற்றியது அல்ல. அர்த்தமுள்ள ஒன்றை மெதுவாகவும், நியாயமான முறையிலும், ஒற்றுமையுடன் அமைத்தெழுப்புவதையே இது குறிக்கிறது. இந்தப் பயணத்தின் ஒரு பகுதியாக நீங்கள் இருப்பதற்கு நன்றி.